ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த 2025 ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் அற்புதமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நிறைய அன்பர்கள் கேட்டுட்டீங்க என்கிட்ட, உடம்பு சரியாகலை, உடம்பு சரியாகலை, மருத்துவ செலவாக போய்கிட்டு இருக்கு, என்னவோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க. அந்த மருத்துவ செலவுகள் மறையக்கூடிய ஒரு ஆண்டு, உடல் ஆரோக்கியம் சிறப்படையக்கூடிய ஒரு ஆண்டு, அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான 4 கிரகங்கள்னு சொன்னேன். ஒன்று குரு பகவான். எப்போவுமே குரு பகவான் சுப கிரகம். அவர் இருக்கிற இடத்த வச்சு தான். வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார், அற்புதம் அப்படின்னாலும் வக்கரகதியில் இருக்கார். வருமானம் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லை, வருது, அப்படியே சமாளிக்கிறீங்க. தொழில் வியாபாரம் அப்படி தான், லாபம்னு சொல்ல முடியல, ஆனால் பரவாயில்லை, பணியாளர்களுக்கு கொடுத்தது போக ஏதோ மீறுறது, ரைட். ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம், முயற்சிகள். அடுத்தபடியாக 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை 5ஆம் இடத்துல குழந்தைகள் ஆதரவாக இருக்காங்க, குழந்தைகளின் மூலமாக ஒரு முன்னேற்றம், சந்தோஷம். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்கள் களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை ஆதரவாக இருக்காங்க. அதான் பெரிய விஷயம். வாழ்க்கை துணை எப்போவுமே 2 மாடும் கரெக்டாக போனால் தான் குடும்பம் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவி 2 பேரும் ஒன்று இப்படி இழுத்து, ஒன்று மேட்டுக்கு இழுத்து, ஒன்று பள்ளத்துக்கு இழுத்துன்னா அவ்வளோதான். அந்த மாதிரி கிடையாது உங்களோட இது. எப்படின்னா உங்களோட ராசிநாதன் சந்திர பகவான், சந்தோஷம், வெள்ளை மனது கொண்டவர்கள். ஆனால் அதனால தான் சொல்கிறேன், யாரையும் பெருசாக நம்பாதீங்க. ஆனால் நிறைய பேர் நம்பித்தான் ஆகணும். அதுக்காக கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்க வேண்டாம், சரியா? ஆக இந்த குரு பகவான் எப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 4/2/2025 பிப்ரவரி மாதத்துலேருந்து அடி தூள் கிளப்ப போகிறீங்க. மே மாதம் வரைக்கும் லாபம் லாபம் லாபம், நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஏன்னா இந்த குரு பகவான் 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துலலாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஸோ லாபத்தில் வந்து உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், வருமானத்தில், எல்லாத்துலேயுமே, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே குறையும். வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி 11ஆம் இடத்துல தானே சார் இருந்தாங்க, அப்போ ஒன்றும் அவ்வளோ பெருசாக ஒன்றும் மாற்றங்கள்னு சொல்ல முடியாதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அங்கே சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தார், கரெக்டாக.
பிரச்சனைகள். ஆனாலும் சமாளிச்சிங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே ஒரு கிரகம் வக்ர கதி அடைந்து வக்ர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோடு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த சுபகிரகம் அருமையான குரு பகவான் அப்படியே வக்ர இதுலேருந்து இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது முழு சுப பலத்தோடு வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் உத்தியோகம் தேடி இருக்கிறவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம், பங்குச்சந்தை விருத்தி அடையும். எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். 14/5/2025 முதல் இந்த குரு பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாக்கிய 12ஆம் இடம், அயன சயன போகஸ்தானம், இடமாற்றம். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். வேறு உத்தியோகம் போகலாம் அப்படின்னா சில பேர் கேட்கலாம், நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கேனே, நீங்கள் சொல்கிறது பலிக்கலையே. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும், உத்தியோக உயர்வு கிடைச்சிருக்கும். அந்த இதுலேயே இருந்திருப்பீங்க, வேறு ஒரு இதில் இருப்பீங்க. அட்லீஸ்ட் உங்களோட சேராவது உடஞ்சி வேறு சேர் மாறி இருக்கும். கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள், இடமாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு எண்ணம், வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், திடீர் என்று எதிர்பாராத ஒரு நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் கண்டிப்பாக. குடும்பத்தில் செலவு வருதா இல்லையா பாருங்கள். ஒரு சுப செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஏதாவது ஒரு வகையில் யாருக்காவது செய்யணுங்கிற மாதிரி இருக்கும், செலவுகள் இருக்குது. ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் விழுது, பகைவன ரோகஸ்தானத்தில் விழுது, அஷ்டமஸ்தானத்தில் விழுது. எதையும் சமாளிக்கும் பிறகு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மறைமுக எதிர்ப்புகள் விலகும், சொத்து சேர்க்கை உண்டாகும், உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அடுத்தபடியாக 18/10/2025 முதல் அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வந்து குதிக்க போகிறார். அதிசாரமாக ஜென்மராசியில் உச்சம், உச்சமடைந்த சுப கிரகம் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்யும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்மராசியில் சின்ன குழப்பத்தை தான் கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதுவும் வயதானவர்கள் எப்படின்னா கண்டிப்பாக அந்த உணவு கட்டுப்பாடை எடுத்தே ஆகணும். மாட்டேன்னு சொல்லக்கூடாது. கண்டதை சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து குரு பகவான் ஜென்ம ராசியில் வந்து உட்கார்ந்ததுனால தான் சொல்லக்கூடாது. குரு பகவானை சாப்பிட சொன்னார் உங்களை? இல்லை. நாக்கை கட்டுப்படுத்துங்க, உங்களுக்கு பெரிய மாற்றம் நல்லபடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள் குறையும், மனசில் கவலைகள் இல்லாமல் போகும். ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இப்போ தான் நல்லா இருக்கீங்க, கண்டிப்பாக பெரிய லெவலில் வருவீங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா உச்சமடைந்த குரு பகவான் தனது பார்வைங்கும்போது பார்த்திங்கன்னா ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்தையும் பார்க்க போகிறார். அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளின் மூலம், வாழ்க்கை துணை மூலமாக, தந்தையாரின் மூலமாக.
உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. 18/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். இந்த மேற்படி சொன்ன விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், அவ்வளோதான். எதிர்பார்க்கிற நன்மைகள் பெருசாக இல்லைனாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல. 21/12/2025 முதல் இந்த குரு பகவான் வக்கரகதியிலேயே பின்னாடி வந்து விரயஸ்தானத்துக்கு வந்துறார். 12ஆம் இடம் மிதுன ராசிக்கு. 12ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படும். சரியா? இடமாற்றம் பரவாயில்லை, உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். சில நேரத்தில் கொஞ்சம் தூக்கம் கெடலாம். அதனால் கொஞ்சம் மாத்திரையெல்லாம் போட்டுக்காதீங்க, டாக்டர் சொல்லாமல் போட்டுக்கூடாது. சரியா? தூக்கம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்களாக ஒரு மாத்திரையை வேணால் இப்போல்லாம் கொடுக்குறதில்ல மெடிக்கல் ஷாப்பில், இருந்தாலும் அதெல்லாம் செய்யப்படாது. சரியா? டாக்டர் ஆலோசனை பண்ணி பார்த்தோம்னா, ரெண்டாவது இந்த தியானம் யோகா இதெல்லாம் பண்ணுங்க, நல்ல தூக்கம் வரும். சரியா? முத்திரைகள்லாம் இருக்குது, அந்த முத்திரைகள்லாம் எடுத்துக்கோங்க, நல்லபடியான ஒரு முன்னேற்றம். ஏன்னா ஏதாவது பலவிதமான திங்கிங், வேற ஒன்றும் இல்லை, 1008 யோசனையில் தான் தூக்கம் வராது. ஸோ அயன சயன போகஸ்தானத்தில் நீங்கள் வந்து சயனம் ரொம்ப முக்கியம். அதனால் அதை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. இருந்தாலும் இந்த குருவோட பார்வைங்கும்போது சுகஸ்தானம், பகைருண ரோகஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தில் விழுந்தாலும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. அடுத்தபடியான ஒரு ஹீரோ இப்போ தான் வரப்போகிறார். உங்களோட அந்த என்ட்ரி கொடுக்குறார், உங்களோட லைஃப்பில் என்ட்ரி கொடுக்குறார். ஒரு பெரிய வில்லன் நினச்சின்னு இருக்கிறவர், வில்லன் நம்ம நினச்சின்னு இருக்கோம், அவர் இப்போ ஹீரோ உங்களுக்கு. யார்? சனீஸ்வர பகவான். எல்லாருக்கும் கிளி நடுங்கும். அதுவும் உங்களுக்கு இவர் பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அஷ்டமாதிபதி, 7 8 குடை அதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி இவர் தான். சாதாரணமாகவே ஆயுள்காரகனே சனீஸ்வர பகவான் தான். எல்லா ராசிக்குமே எல்லா லக்னத்துக்கும் ஆயுள்காரகன் சனீஸ்வர பகவான் தான். அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வந்திருக்கார். அவர் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துட்டார். கடகராசியை சேர்ந்த ஒருத்தர் கூட நல்ல ஒரு முன்னேற்றம்னு இல்லை. எல்லாருக்குமே டென்ஷன், பிரச்சனைகள், குழப்பங்கள், குடும்பத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே நீங்கள் எப்படி எப்படி பண்ணினாலும் ஏதோ ஒரு வகையில் குழப்பம். ஆனால் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியங்கிறது கரெக்டாக இப்படித்தான் இருக்குது. அதனாலே நிறைய பேருக்கு மனசு ரொம்ப வேதனையில் இருக்குது. ஏன்னா உடம்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் தாங்க. ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்கு அப்படின்னு வடிவேல் சொல்லுவார். அதுமாரி பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் என்ன பிரயோஜனம், பேஸ்மெண்ட்டு சரியில்லைன்னா? ஆக இப்போ அதெல்லாம் நீங்கள் வில்லன்னு நினச்ச சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 29/3/2025 பாக்கியஸ்தானத்துக்கு வந்து போகிறார். நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகிறதுங்க. அடித்து சொல்லுவேன். ஏன்னா ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறத விட எட்டாம் இடத்தை விட்டு விலகிட்டார். அதுதான் மெயின். கிட்டத்தட்ட உங்களுக்கு 6 வருஷமாகவே ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு நடுவுலையே அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க.
கரெக்டாக? கிட்டத்தட்ட 6 வருஷம் அப்படியே right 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 ரைட்டுன்னு பரவாயில்ல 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 அதெல்லாம் மாறும். உடல் ஆரோக்கியம் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. மருத்துவ செலவு குறையுதா இல்லையா பாருங்கள். உடல் ஆரோக்கியம் தெளிவடையும், மன ஆரோக்கியம் விருத்தி அடையும். உடம்பு நல்லாயிடுச்சுனாலே மனசு. ஸோ உங்களுக்கு இப்போ அருமையான காலகட்டம். உங்களை முன்னேற்றுவதற்காகவே சனீஸ்வர பகவான் வர்றார். உங்களோட அஷ்டமாதிபதி, களத்திராதிபதி. இப்போ உங்களுக்கு வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அதே சமயம் வாழ்க்கை துணைக்காக நீங்கள் சில வேலைகளை, முன்னேற்றங்களை நீங்கள் செய்வீர்கள். ஒரு குடும்பத்தை முன்னேற்றணும், ஒரு தொழிலை முன்னேற்றணும் அப்படின்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு பாயிண்டெல்லாம் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க, உங்களோட முயற்சிகளெல்லாம் கொடுப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். சேது பாலம் கட்டும்போது அணில் கூட ஒரு கள்ளத்துக்கு போட்டு தான், அந்த மாதிரி. ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இதெல்லாம் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, எல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த சனீஸ்வர பகவானை நீங்கள் பிடிச்சிக்கணும். சனீஸ்வர பகவான் உங்களை பிடிச்சிக்கிறது அது அடுத்தது, நீங்கள் பிடிச்சிக்கணும். ஏன்னா அவர் இவ்வளோ நாள் பிடிச்சிட்டார், அவர் கிளம்பி போகிறார், நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நல்ல முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அடித்தளம் இடுங்கள். அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக ராகு பகவான் இது வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். கேது பகவான் ஞானக்காரகன் இது வரைக்கும் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துல இருந்தார். உங்களோட முயற்சிகளை முன்னேற வச்சிருந்தார். தந்தையார் ஆதரவாக இருந்தாங்க. பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுத்தார். இல்லைன்னா சொல்ல முடியாது. வருட ஆரம்பத்துலேருந்து இருக்கார் அங்கே தான். ஸோ இது அப்படியே தொடரும். நல்ல நல்ல முன்னேற்றங்கள் இந்த ராகு கேது கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த ராகு பிரம்மாண்டத்திற்கு அதிபதி, கேது ஞானத்திற்கு அதிபதி. ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துட்டு ஒரு உத்வேகத்தை கொடுக்க போகிறார். வருட ஆரம்பத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். 5 மாதம் விட்டுறாதீங்க. இந்த 2 பாம்பு கிரகங்களையும் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு உத்தியோகத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். அடுத்தபடியாக இந்த ராகு பகவான் உங்களது அஷ்டம ராசிக்கு வரப்போகிறார். எங்கே? 18/5/2025. அதே மாதிரி ஞானக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய கேது பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வர்றார் 18/5/2025. இந்த மே மாதத்துலேருந்து நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடியது பேசும் வார்த்தைகள் இனிமையாக இருக்கணும். அது மட்டும்தான் யோசித்து பேசணும். எங்கே பேசினா எங்கே அப்படிங்கிற மாதிரி எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்கூடாது. கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடம் வந்து தன வாக்கு குடும்பம். தனம், பணத்தை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பார் பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டு. குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்க போகிறார், செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு வருமானத்தை கொடுப்பார். ஆனால் இந்த ராகு பகவான் உங்களை அனாவசியமாக பேச வைப்பார். ஏன்னா வாக்கு வாக்கு சுத்தம் முக்கியம். ஸோ பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் போதும். ஆனால் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்கி போடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பம் ஆசிடிஸ் போயின்னு இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவான் 2ஆம் இடத்துல இருந்துட்டு அருள் பண்ண போகிறார். அதே சமயம் ராகு பகவான் அப்படிங்கும்போது அஷ்டமஸ்தானத்துக்கு வர போகிறார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் அவரோட நட்பு வீட்டில் தான் இருக்க போகிறார். புரியுதா? கும்பராசி அவருக்கு நட்பு வீடு தான் சனீஸ்வர பகவான். அதனால் அங்கே இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இருந்தாலும் மருத்துவ செலவுகள்லாம் இருக்காது, பெரிய பாதகங்கள் கிடையாதுங்க. அதுதான் புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கங்கிறேன். ஸோ பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த மூணு, அதாவது இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் அனைவருமே சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கோ. சரபேஸ்வரர் சரபம் அப்படின்னாலே இப்போ எல்லா கடவுள்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகம் இருக்கும். ஆஞ்சநேயருக்கு வேறு மாதிரி, பிள்ளையாருக்கு வேறு மாதிரி, வாராகியம்மனுக்கு வேறு மாதிரி, இந்த மாதிரி இருக்கிற ஒரு அம்சம் கொண்டவர் சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரர் வழிபாடு பண்ண பண்ண எப்படி இந்த சரபம் வந்து ஹிரண்யனை அழிச்சிட்டு நரசிம்மர் உக்ரத்தோடு இருக்கும்போது அந்த நரசிம்மரை அணைச்சி அவரோட உக்ரத்தை குறைக்கிறார் சரபம். ஓஹோ, உங்களோட கஷ்டங்களை குறைக்க போகிறார். ஸோ சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அதே சமயம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த நட்சத்திர பலன்கள் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ இந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1ஆம் பாதம், பூசம் ஆயில்யம், ஃபுல்லாகவே உடைப்படாத நட்சத்திரங்கள் இந்த ரெண்டு பேரும். பூசத்துக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் நட்சத்திர நாயகன், ஆயில்யத்துக்கு புதன், புனர்பூசத்துக்கு குரு. அந்த வகையில் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் பொள்ளாச்சியை சேர்ந்தவர், குமாரசாமி தஞ்சாவூரை சேர்ந்தவர். இவங்க புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமஜெயம் எழுதுங்க, ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு பண்ணுங்க. சர்வகல்யாண தாதாரம் சர்வ வியாபத்கண வாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாமிகம். ஆபதாம் அபர்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் புயோ புயோ நமாமிகம். இதை சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களோட ஆபத்துகள், உங்களோட கஷ்டங்கள், உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு, தொழில் வியாபாரம் இல்லாதவர்களுக்கு எல்லாமே நல்லபடியான ஒரு உத்தியோகம், தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டம். இந்த பரிகாரம் பண்ணுங்கோ. அடுத்தபடியாக பூசம் நட்சத்திரம்.
பூசம் அப்படிங்கும்போதே எல்லாத்துலேயுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு. அதனாலேயே சில இடத்துல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு கால இது இருக்கும், பிரச்சனைகள். அதெல்லாம் அந்த இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு இவங்க பேசினாங்கன்னா இவங்களுக்கு ஒரு உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் ஸ்ட்ராங், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் உடல் ஆரோக்கியம் கெட்டு போனால் கூட கவலைப்பட மாட்டாங்க, மனசை தெளிவாக வச்சுப்பாங்க. அந்த வகையில் இந்த பூசம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் சென்னையைச் சேர்ந்தவர், எஸ் சரவணகுமார் மதுராந்தகம், சந்தோஷ் ஊர் பேர் கொடுக்கல, ராஜீவ்காந்தி பெண்ணாடம். இவங்க பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் உங்களை விட்டு விலக போகிறார். உங்கள் ராசியை விட்டு, அதாவது அஷ்டம ராசியை விட்டு விலக போகிறார். ஸோ சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணுங்கோ. ஒரு நாள் திருநள்ளாறு போயிட்டு வந்துருங்கோ. ஒரே ஒரு ட்ரிப் திருநள்ளாறு போயிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி சனி பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லிட்டு வாங்கோ, தப்பே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க சனிக்கிழமை மட்டும் சொல்லுங்கன்னு. சனிக்கிழமை சொன்னால் விசேஷம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் டெய்லி சொல்கிறது உங்களுக்கு விசேஷம், ரொம்ப நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த மருத்துவ செலவுகள் குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். பூச நட்சத்திரத்தில் நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மைனஸில் இருக்குது. கரெக்டாக சுகர் இல்லாதவங்களுக்கு சுகர் வந்துடுச்சு. சில பேருக்கு இந்த ஆப்ரேஷன்லாம் ஆயிருக்கு. சில பேருக்கு மருத்துவ செலவுகள் ஏகப்பட்டது, திடீர்னு ஜுரம் ஒரு 2000 ரூபாய் அவுட், இந்த மாதிரிலாம் அதெல்லாம் கண்டிப்பாக குறையும். இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக ஆயில்யம். ஆயில்யம்னாலே விசேஷம். ஏன்னா ராகு பகவான் சாதாரணமாக நட்சத்திரநாதன் புதன். புதன் அப்படிங்கும்போது அறிவாலே வேலை செய்யக்கூடியவர்கள் இவர்கள். அறிவு தான் கடவுள் அப்புறம்தான் அப்படிங்க நினைக்கக்கூடியவங்க. கண்டிப்பாக இது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தான் கடவுளை தொட்டுக்கிறது. பிரச்சனைன்னு வரும்போது கடவுள். மற்றபடி இந்த சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாரை போய் பார்க்கணும், சஷ்டி அன்னைக்கு முருகனை போய் பார்க்கணும், தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை பார்க்கணும், சிவனை போய் இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும், பெருமாளை பார்க்கணும், தேவைப்பட்டால் போவாங்க. மற்றபடி நம்ம முயற்சி கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறவர்கள், அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் அவர்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா தினகரன் மலேசியா, எஸ் பூங்கோதை வால்பாறை, ஆசை தம்பி சேலத்தை சேர்ந்தவர், சிவசங்கரி தஞ்சாவூரை சேர்ந்தவர், முத்ரா தேசிகாபுரம், முருகேசன் ஊர் கொடுக்கல, கலையரசன் தொண்டாரம்பட்டு, we Subramanian Peraiyar, பக்தவச்சலம், ஊர் கொடுக்கல. இவங்க எல்லாரும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆயில்யம் அப்படிங்கும்போது தயவுசெய்து அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் நாகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆதிசேஷன் எங்கே இருக்கார்? அந்த சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளை நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சயனம் அப்படின்னாலே அங்கே ஆதிசேஷன் கண்டிப்பாக இருப்பார். ஸ்ரீரங்கம், அனந்த சயனன் எல்லாமே வந்து ஆதிசேஷன் கண்டிப்பாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி கோவிலாக தேர்ந்தெடுத்து நீங்கள் போயிட்டு வாங்கோ, ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, நீங்கள் தினம்தோறும் நாக வழிபாடு பண்ணுறது நல்லது. பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு நாகம் சேர்ந்தாப்புல இருக்கும் பாருங்க, உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையுதா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். அது இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு இந்த பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். என்ன பலன்கள்? உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். புற்றுக்கோயில் போயிட்டு இருந்தீங்கன்னா மறையும். சனி பகவான் பயங்கர ஒரு சூப்பரான இடத்துக்கு வரார். உங்கள் முதல்ல உங்கள் அஷ்டமராசியை விட்டு விலகிறதே பெரிய விஷயம். எட்டாம் இடத்தை விட்டு விலகிறதே வந்து பெரிய பாக்கியம். ராகு கேது வரதை பற்றி கவலைப்படாதீங்க. ரெண்டாவது இடத்துக்கு எட்டாவது இடத்துக்கு வரதெல்லாம் கவலைப்படாதீங்க. மே மாதத்துக்கு மேலே தான். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சில நன்மைகளெல்லாம் கண்டிப்பாக அள்ளி கொடுத்துருவார். ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம். குரு பகவானும் உங்களுக்கு சுபகிரகமாக இருந்துட்டு உங்கள் ஜென்மராசியில் உச்சமடைந்து அதுக்கப்புறம் விரயஸ்தானத்தில் வந்து முன்னாடி லாபத்திலே இருந்து உங்களுக்கு சில அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் மே மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் விரயத்துக்கு தான் வரப்போகிறார். விரயம் அப்படின்னு கவலைப்பட வேணாம். செலவுகள், சொத்து சேர்க்கை கூட உண்டாகும். செலவு தான், ஆனால் ஒரு சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொன் பொருள், ஆடை ஆபரணம் இதெல்லாம் கிடைக்கும். இடமாற்றம் இதெல்லாம். அடுத்து ஜென்மராசியில் வருது அற்புதமான பலன்கள். ஆக நீங்கள் பரிகாரம்னு பண்ணீங்கன்னா இந்த நாக வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதை பண்ண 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 இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். பரிகாரம்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. என்னென்னா சரபேஸ்வரர் வழிபாடு மறக்காதீங்க. சரபேஸ்வரர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நமக தினந்தோறும் ஒரு 108 தடவை சொல்லுங்கள். ரொம்ப நேரம் ஆகாது. சொல்ல முடியலையா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்க, தப்பே கிடையாது. ட்ரெயினில் போகிறீங்களா சொல்லுங்கள் தாராளமாக. அந்த மாதிரி சொல்ல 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 இந்த 2025ஆம் ஆண்டு சரபேஸ்வரரின் வழிபாடுகளின் மூலமாக உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். ஆக மொத்தத்தில் இது அற்புதமான சூப்பரான ஒரு வருடமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.